அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எமிஸ் வலைதளத்தில் ஒவ்வொரு தொடக்கப்பள்ளியிலும் நடுநிலைப் பள்ளிகளிலும் SMART CLASS ROOM தேவைப்படுகிறதா அல்லது HI-TECHLAB வந்து தேவைப்படுகிறதா இல்லை அப்படிங்கிறத வந்து கேட்டிருக்காங்க. அதை வந்து எமிஸ் வலைதளத்தில் எவ்வாறு நம்ம அப்டேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்களுடைய குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச் பாரில் எமிஸ் டிஎன் ஸ்கூல் அப்படின்னு டைப் பண்ணிக்கிங்க. ஆல்ரெடி நீங்கள் ஸ்கூல் லாகின்ல இருந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். சப்போஸ் லாக் அவுட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்கள் பள்ளிக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா 3 லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை டச் பண்ணிவிட்டு அதில் ஸ்கூல் அப்படிங்கிற காலத்தை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. நீங்கள் எலிமெண்ட்ரி ஸ்கூலாக இருந்தால் SMART CLASS ROOMனு கேட்டிருப்பாங்க. ஒருவேளை உங்களுக்கு மிடில் ஸ்கூலாக இருந்தால் HI-TECHLABனு கேட்டிருப்பாங்க. சேம் ரெண்டுக்கும் வந்து ஆப்ஷன் வந்து ஒரே மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. எங்கள் பள்ளியும் தொடக்க பள்ளிங்காட்டி நான் SMART CLASS ROOM கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம டச் பண்ணிக்கலாம். டச் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து சில வந்து என்னென்ன வழிமுறைகளை பின்பற்றணும் அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் மொழியாக்கம் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கிளிக் பண்ணி கீழே வந்து நீங்கள் குரோம் ப்ரௌசரில் டிரான்ஸ்லேஷன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தமிழ் மொழியிலேயே வந்து அதுக்கான என்னென்ன வழிமுறைகள் இருக்குது அப்படிங்கிறத நமக்கு வந்து காட்டியிருப்பாங்க. இல்லை இங்கிலீஷில் வேணாலும் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கான வழிமுறைகள் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மொத்தம் வந்து நமக்கு கிளாஸ் ரூம் அமைப்பதற்கான ரூம் வந்து அவைலபிள் இருக்கா அப்படின்னா நீங்கள் எஸ்ன்னு கொடுக்கணும். சப்போஸ் ஏதாவது உங்களுக்கு அவைலபிள் இல்லை அப்படின்னு நீங்கள் நோன்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கான கீழே வந்து 2 ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. எந்ததுனால வந்து உங்களுக்கு ரூம் அவைலபிள் இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த காரணத்தை நீங்கள் போடலாம். ஒருவேளை அவைலபிள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எஸ்ன்னு வந்து நான் கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை ரூம் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. 2னா 2ன்னு கொடுங்க, உள்ள 1 இருந்தால் 1ன்னு கொடுங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ரிப்பேர் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. ரிப்பேர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எஸ்ன்னு கொடுங்க. இல்லை ரிப்பேர் இல்லை அப்படின்னா நீங்கள் நோன்னு வந்து கொடுத்துடலாம். சரிங்களா? ரிப்பேர் இல்லைன்னா நீங்கள் வந்து நோன்னு கொடுத்துடலாம். இப்போ இங்கே வந்து ரிப்பேர் இல்லை, அதனால் வந்து நான் வந்து நோன் அப்படின்னா வந்து கொடுத்துட்றேன். சரிங்களா? அடுத்தது ரூம் வந்து நமக்கு வந்து லொக்கேட் ஆகிருக்காங்க, கிரவுண்ட் ஃப்ளோரா அல்லது ஃபஸ்ட் ஃப்ளோரா அல்லது செகண்ட் ஃப்ளோரான்னு கேட்டிருப்பாங்க. எங்களுக்கு வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் தான், அதனால் கிரவுண்ட் ஃப்ளோர் அப்படிங்கிறத நான் கொடுத்துட்றேன். சரிங்களா? அடுத்தது ரூமோட லென்த்து கேட்டிருக்காங்க. நீங்கள் ரூமோட லென்த்தை நீங்கள் அளந்து அந்த இடத்துல நீங்கள் வந்து இந்த இடத்துல டைப் பண்ணிக்கலாம். ரூமோட எத்தனை ஃபீட்டில் இருக்குது அப்படிங்கிறத இன்ச் ஃபீட்டில் வந்து டைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அகலம் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. அது வந்து எவ்வளோ அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணி போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து நம்பர் ஆஃப் டோர்ஸ் எத்தனை இருக்குதுன்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் 2 இருந்துச்சுன்னா 2ன்னு போடுங்க. இல்லை ஒரு டோர் தான் இருந்துச்சுன்னா நீங்கள் 1 அப்படிங்கிறத போட்டுக்கலாம். சரிங்களா? போட்டுட்டு இப்போ புகைப்படம் வந்து அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க அந்த இடத்துல. இந்த இடத்துல நம்ம வந்து சூஸ் the file அப்படிங்கிற இடத்த கிளிக் பண்ணி உங்களுடைய புகைப்படங்களை வந்து நம்ம அந்த இடத்துல வந்து நம்ம அப்லோட் பண்ணணும். அந்த எந்த நீங்கள் SMART CLASS ROOM அமைக்கிறீங்களோ அந்த புகைப்படத்தை இதுக்கான வியூ வந்து பார்க்குறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகளையும் வந்து அந்த இடத்துல வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து இபி நம்பர் கேட்டிருக்காங்க. உங்களுடைய இபி நம்பர் என்னவோ அந்த இபி நம்பரை வந்து அந்த இடத்துல டைப் பண்ணுங்கள். சரிங்களா? உங்களோட இபி நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த இபி நம்பரை வந்து டைப் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுடைய சர்வீஸ் நம்பரை வந்து டைப் பண்ணிக்கங்க. டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய இபி பாக்ஸுக்கும் உங்களோட அந்த வகுப்பறைக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ்னு கேட்குறாங்க. அது எவ்வளோ இருக்கோ அந்த டிஸ்டன்ஸை வந்து நீங்கள் கால்குலேட் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பவர் அவைலபிள் இருக்குது அப்படின்னா எஸ்ன்னு கொடுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் நோன் கொடுத்துட்டு சேவுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த ஒர்க் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். இந்த வழிமுறை பின்பற்றுமாறு அனைவரும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த காணொலி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.